அதான் இந்த டைவர்ஸ் பண்ணுறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தாட்டு கிடைக்கும், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும், இருக்கிற கொஞ்ச நாளை வச்சு சந்தோஷமாக இருக்கணும் பொண்டாட்டியாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைப்பாங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. தலைவன் தலைவி மூவி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மக்கள் எல்லாருமே தேட்டருக்கு போய் பாருங்க. வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு கதையை வந்து எப்படி எப்படி இருக்கணும், புருஷன் பொண்டாட்டி எப்படி வாழணும், ஃபேமிலியில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தத்ரூபமாக எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் கம்பல்சரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எல்லாருமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆக போகிறவங்க, ஆல்ரெடி இருந்தவங்க, இந்த டைவர்ஸ் கோர்ட்ஸ் இதெல்லாம் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனசு மாறும்னு நினைக்கிறேன்.
ஆ, பிடிச்சிருக்கு.
என்ன மாதிரி மூவி இது?
ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான்.
யாரு ரொம்ப போர் அடிக்குதா, நல்லா இருக்கா?
இல்ல, நல்லா தான் இருக்கு.
யார் நல்லா பண்ணிருக்கா?
விஜய்சேதுபதி தான்.
நித்யாமேனன் நல்லா பண்ணலையா?
அவங்க நல்லா தான் பண்ணிருக்காங்க. ப்ளீஸ்.
நல்லா இருந்துச்சு. எல்லாரும் யோகி பாபு சூப்பரா பண்ணியிருக்காரு.
யோகி பாபு நல்லா பண்ணிருக்காரா?
ஆ.
விஜய்சேதுபதி நல்லா பண்ணலையா?
நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
நித்யாமேனன்
நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா
படம் நல்லா தான் இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க. படம் நல்லா இருக்கு. படம் போய் பாருங்க, எல்லாரும் ஃபேமிலியாக போய் பாருங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க போய் பாருங்க, லவ் பண்ணுறவங்க போய் பாருங்க, சின்ன சின்ன சண்டை வரவங்க போய் பாருங்க. ஃபேமிலினா சண்டை வரதான் செய்யும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம சேர்ந்துருவோன்றதுக்கு இந்த படம் பெரிய எக்ஸாம்பிள். நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது.
நித்யாமேனன் காம்பினேஷன் எப்படி?
ரெண்டு பேர் காம்பினேஷன் சேதுபதியில் அவங்க ரெண்டு பேரை பார்த்த மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு பேரும் பார்க்குற ரியலாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு மாமியார் சண்டை, நாத்தனார் சண்டை, ஆனால் நல்லா இருக்கு. ஓவரால் படம் சூப்பராக இருக்கு.
மூலமா என்ன சொல்ல வராங்க?
டைவர்ஸ் அப்ளை பண்ணால் கூட திருப்பியும் சேர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு நிமிஷம் யோசிச்சா, அதனால யோசிங்க, அவ்வளோ.
இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரிவுக்கு சொந்தக்காரங்க தான் காரணமா இருக்காங்க. அதை அந்த படத்தை காட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்போ கூட வீட்டுக்கார் பக்காவாக இருக்கிறார்ல, சேதுபதி பக்காவாக இருக்கார்ல, சொந்தக்காரங்க காரணம் தான். லாஸ்ட்டில் எல்லாருமே சேர்ந்துடுறாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. நிறைய சொல்லிட்டேன் ப்ரோ. எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் நான் போனேன். நானும் ஒரு ரிவ்யூவர் தான். பட் எப்படி சொல்கிறது, இந்த காம்போ நல்லா இருந்தது. திருச்சிற்றம்பலம் நான் பார்த்துருக்கேன். அந்த ஒரு தனுஷ் அந்த அவங்க பேர் எப்படி இருந்ததோ அதை விட இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக போன ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் படம். எந்த ஒரு மூஞ்சி சுழிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வரவே இல்லை. ரன்னிங் டைம் மட்டும் கொஞ்சம் லாங்காக இருந்த மாதிரி இருந்தது. அந்த ஆக்ஷன் ஆகட்டும், வர அந்த சொந்தக்காரங்க சண்டையாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்தது.
இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரியறதுக்கு சொந்தக்காரங்க தான் காரணம்ன்றாங்க.
ஆமாம், அதுதான் இதில் சொல்லி வச்சிருக்காங்க கரெக்டாக. சொந்தக்காரங்க தான் முக்கியம். அது சொந்தக்காரங்க எப்படிலாம் வந்து சாவடிக்கிறாங்க, எப்படி பிரித்து விட்றாங்க, மாமனார் மாமியாருக்குள்ள சண்டை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அது எல்லாத்தையும் காட்டிருக்காரு. அது விஜய்சேதுபதி ஹேண்டில் பண்ண விதம், அவரோட கேரக்டர் நல்லா செட் ஆயிடுச்சு. யோகி பாபு வர சீன்ஸ் எல்லாமே காமெடி தான். அவர் ஏதோ சும்மா ஏதோ தானெலாம் யூஸ் பண்ணல. அவர் வச்ச ஒரு 6 சீன் வந்தாலும் அந்த 6 சீனில் நச்சுன்னு காமெடி வந்திருக்கு. அவர் வந்த சீன்ஸ் எல்லாம்.
நிறைய பேர் சொன்னாங்க இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு
டைவர்ஸ் அப்ளை பண்ணாலும் திருப்பி ஒன்று சேர்ந்துருவாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணாலும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்றதா கடைசியாக சொல்லியிருக்காங்க.
இந்த படம் யார் பார்க்க வேண்டிய படம்?
எல்லாருக்கும் ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம். கல்யாணம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, முக்கியமாக அவங்க பார்க்கணும். அதான் இந்த டைவர்ஸ் பண்ணுறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தாட்டு கிடைக்கும், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும், இருக்கிற கொஞ்ச நாளை வச்சு சந்தோஷமாக இருக்கணும் பொண்டாட்டியாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைப்பாங்க.
ஸோ எல்லாரும் கம்பல்சரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எல்லாருமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆக போகிறவங்க, ஆல்ரெடி இருந்தவங்க, இந்த டைவர்ஸ் கோர்ட்ஸ் இதெல்லாம் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனசு மாறும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே.
சார், அவங்க ரெண்டு பேர் பேர் வந்து அல்டிமேட்டுங்க சார். அவங்க ரெண்டு பேர் பேர் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காமெடிலாம் எந்த அளவுக்கு இருக்கு?
காமெடி வந்து யோகி பாபு சாருக்கு சொல்லவே வேணாம். அங்கங்கே அங்கங்கே டச் கொடுக்குறாரு. ரொம்ப காமெடியாக இருக்குது, பார்க்க சிரிப்பாகவும் இருக்குது.
பாண்டியராஜ் படம் ஒரு குடும்ப உறவை பத்தி கொஞ்சம் சொல்லுவாரு. இதுல எந்த
இல்லை, இதுவும் ஃபுல்லாகவே ஃபேமிலி ஓரியன்ட் தான். இதுவும் ஃபேமிலி எல்லாமே. அவர் சொல்ல போனால் எல்லா சப்ஜெக்ட்டுமே ஃபேமிலி இதை பற்றி தான் எடுக்கிறாங்க. ஆனாலும் இதுவும் ஃபேமிலியை பற்றி தான். ஆனால் அதான் சொல்லலையா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை இல்லை. என்னென்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் வந்து கல்யாணம் ஆனால் அவங்க அம்மா தாய் தகப்பெல்லாம் ஒதுங்கி ஓடிடணும், கூடவே வரக்கூடாது. பக்கத்தில் நல்லது சொல்கிறேன்னு சொல்லி அவங்க பிரித்து வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து நிறைய
இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரியறதுக்கு வந்து சொந்தக்காரங்க மாமியார் தான் காரணம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதுக்கு வந்து இதுல கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அது கரெக்டா ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறாங்கல்ல. இப்போ வந்து பொண்ணு வந்து அழுதுகிட்டு கசங்கி நிற்கும் போது எந்த தாயாக இருந்தாலுமே ஐயோ நம்ம பொண்ணு நமக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்க தோணுது. அதை தான் அவர் லைவாகவே எடுத்திருக்காங்க. இன்றைக்கும் நம்ம லைவ்ல நிறையா பார்க்குறோம், அது உண்மைதான். அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா உன் புருஷன் உன் குடும்பம்னு விட்டுருங்க. வந்து அவங்க விடவும் சரி நம்ம வாக்கப்பட்டு வந்துட்டா நம்ம மருமக அப்படின்னு இருக்கணும். எல்லாமே வந்து துஷ்டு பண்ணி விட்டா இப்படி விவாகரத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. லாஸ்ட்டில் அவர் ஒன் லைன் சொல்லியிருப்பார், நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதை வந்து உனக்கே புரிஞ்சுக்கல, என் பொண்டாட்டி வந்து நான் லவ் பண்ணுறேன், நான் லவ் பண்ணுறது அவளுக்கே தெரியல அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங்காக சொல்லியிருப்பார். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் லவ் பண்ணுறீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் ஓப்பனாக சொல்லுங்கப்பா, டாக்கா நான் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை விட்டு போக மாட்டேன்னு தைரியமாக சொல்லுங்கள். அப்போ தான் ஒய்ஃபுக்கு தெரியும்.
இந்த படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய பேருக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ற எண்ணமே வராதுன்னு சொன்னாங்க, அது உண்மையா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வரவே வராது. இதை பார்க்குறவங்களுக்கு வராது.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் வந்துச்சா?
எனக்கு ஒரே ஒரு ஃபீல் வந்துச்சுங்க. டைவர்ஸுக்கெல்லாம் இல்லை, அவங்க கோச்சிட்டு கோச்சிட்டு அடிக்கடி சண்டை போட்டே போயிடுவாங்க. அவர் வந்து எப்பயுமே என் ஒய்ஃப் என் கூடயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. நானும் கல்யாணம் முடிச்ச புதுசில் நானும் இப்படி தான் ஓடிடுவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் ஒரு வாட்டி கூட வந்ததில்லை. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டருக்கு போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you.
இருக்குண்ணா.
நான் குடும்பத்தோட வந்திருக்கீங்க.
ஆ.
குடும்பத்தோட பார்க்குற படமா இது?
ஆமாண்ணா, பார்க்கலாம்.
இப்போ சமீபத்தில் வரக்கூடிய படங்கள்ல
எது மாமியாருங்களாம் பார்க்கலாம், மாமியாருக்கோசம் பார்க்கலாம் படம்.
மாமியார் கோசம் பார்க்கலாமா? மாமியார்
என் பொண்டாட்டி மூட்டி மூட்டி ஒரு அந்த மாரி படம் அது.
நிறைய மாமியார் பொண்டாட்ட மூட்டி மூட்டி விட்டுறாங்களா?
அந்த மாரி கதை தான் இது.
இது மாமியார் பார்க்க வேண்டிய படமா எல்லாரும் பார்க்க வேண்டிய படமா?
எல்லாரும் பார்க்க வந்த படம்.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். விஜய்சேதுபதி எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணிடுறாருண்ணா. அவர் தான் படத்துலேயே ஃபுல்லாகவே.
ஃபுல்லாவே அவர் தான். நித்யாமேனன் எப்படி பண்ணியிருக்காரு?
அவங்க அது மேலே பண்ணிடுறாங்க.
அதுக்கு மேலே பண்ணிருக்காங்க. என்ன வச்சு பண்ணாங்களா இல்லை நல்லா பண்ணாங்களா?
விஜய்சேதுபதி வச்சு பண்ணிட்டாங்க.
விஜய்சேதுபதி வச்சு பண்ணிட்டாங்களா? அவ்வளோ கொடூர மனைவி அவங்க.
அது மாதிரிலாம் இல்லை, பாசத்துலேயே கொஞ்சம் அம்மா பேச்சை கேட்டுன்னு விஜய்சேதுபதி கொடுமை பண்ணுவாங்க.
அப்படியா? இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் அப்படி நடக்குது இல்லை? உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா?
ஆமாம், அது மாதிரி தான் இருக்குது. எனக்கெல்லாம் நிறைய நடந்துக்குதுண்ணா.